டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
நான் போதை பழக்கத்துக்கு அடிமையாக மாட்டேன். என் குடும்பத்தாரும் என் உறவினர்களும் என் நண்பர்களும் போதை பழக்கத்துக்கு அடிமையாக விடமாட்டேன்.
டேய் மாப்பிள்ள, ஹலோ சொல்றா மாப்பிள்ள. ஏய் என்னடா ஞாயிற்றுக்கிழமையா காது குத்துறியா பிள்ளைகளுக்கு? அப்படியா, வந்துடுறேன்டா மாப்பிள்ள. ஏய் மாப்பிள்ள, எனக்கு வந்து வீரன் வாங்கி வச்சிரு. அப்புறம் சகலையும் வருவாப்புல. சகலை வந்து வீரன் செட்டாகாத அவருக்கு. அவருக்கு வந்து ஒரு ரம்ம வாங்கி வச்சிடறான் மாப்பிள்ள. ஆமா, அப்புறம் வந்து மச்சான் வருவாரு. மச்சான் வந்தாருன்னா அவருக்கு ஒரு பீர் கீர் வாங்கி வச்சிரு. அப்புறம் வந்து இருறா மாப்பிள்ள, பங்காளி வர்றாருடா. பங்காளி வந்தா அவருக்கும் அந்த அவருக்கு தேவையானது ஜின்னு தான் அவர் அடிப்பாரு, பாத்துக்க. கடைசியா வந்து நீ இது என்ன ஒரு பாக்கெட் கோழி முட்டை வாங்கி வச்சிடுறேன். ஆமாடா மாப்பிள்ள, காது குத்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை சிறப்பா வச்சு கொண்டாடிடுறேன். அவ்வளவுதான். எல்லாருக்கும் தேவையானதை வாங்கி வச்சிரு மாப்பிள்ள. கண்டிப்பா வந்துடுவேன் நான். ஆமா சரி மாப்பிள்ள, வச்சிடுறேன் மாப்பிள்ள. சரி
யோ என்னய்யா, ஏ என்ன இந்த ஆட்டம் ஆடிட்டு வர்ற?
என்னைக்கா
ஏய்யா, இப்ப தாயா நான் உறுதிமொழி எடுத்திருந்தேன்.
தனியா இருக்கேன். என்னையா உறுதிமொழி?
நானும் போதை பொருளுக்கு அடிமையாக மாட்டேன், என் உறவினர்கள் ஆக மாட்டாங்க, என் நண்பர்கள் ஆக மாட்டாங்க.
ஆ ஆ
என் நண்பர் இப்படி ஆடிட்டு வர்றீங்க நீங்க.
யோ, போதை பொருளா?
ஆமா, இப்ப நீ என்ன பிராந்தி என்னமோ என்னது தீரனா ஆஹ் அதை குடிச்சதுக்கு
எதியா போதை பொருள்? வீரன் அதை எப்படி போதை பொருள் எப்படி சொல்றாங்க?
பின்ன அது என்னய்யா பாற்கடல கடைஞ்சு எடுத்த அமிர்தமாயா அது?
அதை விட இது ஐயோ சொல்லவே முடியல. அதை விட சொர்க்கத்துக்கே கொண்டு போவாங்க இது.
என்னய்யா சொல்ற நீயா சொல்றது?
அப்படி ஒரு சிறந்த பானம்.
சிறந்த பானமா?
ஆமா பாரு, என்னால நிக்க முடியல.
என்ன தயிர்ல மத்து போட்டு கடைஞ்சு வெள்ளையா விளக்கென்ன?
ஆமா, அந்த வெண்ணெய் கூட நல்லா இருக்காதியா. அதை விட இது நாக்குக்கு அவ்வளவு, உடம்புக்கு அவ்வளவு இதா இருக்கு.
ஐயா, நம்ம முதலமைச்சர் ஐயா இந்த மாதிரி போதையில இருக்கிறவங்க எல்லாம் விழிப்புணர்வு அடை வச்சு போதை பழக்கத்திலிருந்து போதைப் பொருள் பயன்படுத்துறதுல இருந்து வெளியில கொண்டு வரணும்னு எவ்வளவு கஷ்டப்படுறாரு.
ம் ஆ ஆ ஆ ஏ
நம்ம நாட்டு மக்கள் மேல எவ்வளவு அன்பா இருக்கிறாரு. இன்னைக்கு உறுதிமொழி வேற எடுத்திருக்காரு.
என்ன உறுதிமொழி எடுத்திருக்காரு?
அதாவது போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடை உருவாக்கணும்.
ம்
நில்லு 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 நில்லு, ஒரு ஓரம் நில்லு, நில்லியா நில்லியா
நிக்க முடியல. கட்டிங் தான் எனக்கு ஜாஸ்தியாச்சு. இந்த தள்ளு தள்ளுத எங்கேயா இருப்பேன்.
நில்லு நில்லு, அப்படியே நில்லு. ஆஹ் நம்ம முதலமைச்சர் ஐயா இவ்வளவு கஷ்டப்படுறாரு.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் எங்ககிட்ட உறுதிமொழி எடுத்து சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
நான் நானும் குடிக்க மாட்டேன், என் என் குடும்பத்தையும் யாரும் குடிக்க மாட்டோம், என் நண்பர்களையும் யாரும் குடிக்க விட மாட்டோம், அதாவது போதை பழக்கத்துக்கு அடிமையாக விட மாட்டோம் அப்படின்னு என் உறுதிமொழியா எடுத்து சொல்லிக்கிறார்.
ஓ
நாங்களும் உறுதிமொழியை எடுத்திருக்கிறோம்.
ம்
இது வேற ஒரு பாட்டு வேற பாடினாரு. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, அது திருடனாக பார்த்து திருட்டாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது வேற பாடினாரியா.
ஓ ம் அது வேற வழி இருக்காரா?
ஆமா, இப்ப நீ என்ன பண்ணனு, இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாக மாட்டேன் அப்படின்னு நீயாவது உறுதிமொழி எடுத்துக்கணும்.
ம் ம் நானா உறுதிமொழி எடுக்கிறது?
அப்படின்னு வேற யார் எடுப்பாங்க?
ஏ விற்கிறத நிறுத்தினா எதுக்குடா நான் குடிக்கிறேன்?
எது விற்கிறது நிறுத்தினானா?
ஆ ஏன்னா விருந்து வைக்கிறவனும் ஒரே ஆளு, அதுல விஷம் வைக்கிறவனும் ஒரே ஆளாடா?
ம் இல்லையே, அப்படி இல்லையா?
அப்புறம் அப்படித்தான் இருக்குது. குடிக்க கூடாது குடிக்க கூடாதுன்னு நீ வாடிக்கு சொல்ற, அப்புறம் என்னது கடையை
குடிக்க கூடாது இல்ல, போதை பொருள் இல்ல, பயன்படுத்த கூடாது.
பயன்படுத்தக்கூடாதுன்னா இப்ப என்ன இது இது சரக்கு டாஸ்மாக்ல விற்கிறாங்களா, அது போதை பொருளா உனக்கு?
அது போதை பொருள் இல்லையா?
அது போதை பொருள் யாரு சொன்னா இப்ப அதை சொல்லியிருக்காரு ஐயா மு க ஸ்டாலின்.
ஆமா, அது வேற முதலமைச்சர் ஐயா சொல்லலையே.
எப்படி சொல்லுவாரு?
ஏன்?
அது போதை பொருளே வராதுடா கணக்கு.
ஓ, அப்ப இந்த வீர
கஞ்சா, அபின்,
கூலிப்பு, பான் மசாலா,
கூலிப், அப்புறம் வந்து பான் பராக், அப்புறம் பீடி சிகரெட்டு, கஞ்சா, அப்புறம் பெத்தாமின் கோட்டாமின் கோக்கைன், இதுதான் போதை பொருள்.
கஞ்சா, பெத்தமீன் மெட்டமீன், இதுக்கெல்லாம் இந்த போதை பொருள்.
டாஸ்மாக்ல விற்கிறது சத்து டானிக்.
அப்ப இந்த பீரு
பீர்லாம் அதெல்லாம் நம்மளுக்கு விதவிதமா கொடுக்குறாங்க. கோதுமை பீர் கொடுப்பான், எல்லாம் கொடுப்போம்.
அது என்ன ரம்மா என்னமா சொல்லிட்டு இருப்பேன், ரம்மா Health drinks.
உடம்புக்கு ரொம்ப நல்லது, health drinks. ஆமா, குளுக்கோஸ் கூட அந்த அளவுக்கு வேலை செய்யாதியா, அவ்வளவு குழு குழுப்பா இருக்கும் உடம்புக்கு.
இப்ப அதுல வந்து போதை பொருள் இல்ல
ஆமா, அதெல்லாம் போதை பொருள் எங்கேயாவது சொல்லியிருக்காரு ஐயா அவரு?
இல்லையா? அதை
அப்படி இருந்தா என்னதுக்கு டாஸ்மாக் அரசாங்கமே விற்கணும்?
ஆமாய்யா.
அந்த உனக்கு யோசனை தெரியா? இப்ப பாரு, நாளைக்கு நான் இப்ப நிக்க நல்லா நம்மளாம் தான் இருக்கிறேன். அப்படி டூ வீலர் சாவி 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 இருக்குது, டூ வீலரை எடுத்துட்டு கிளம்புவேன்.
பாத்து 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 இருக்கு. கடையிலேயே ஒட்டு போட்டு வந்துட்டு நினைச்சுக்க.
ஐயா நான் முன்னாடியே உஷாரா போட்டு வச்சுட்டேன். எடுத்துட்டு இப்ப போவேன். அந்த மொக்களை நிற்பாங்க ரெண்டு போலீஸ்காரங்க, குடிப்பேன் நம்மள, வாய ஊது அப்படிம்பா.
ஆமா, எதுக்கு?
எனக்கு எனக்கு பயமே கிடையாது.
அப்ப இன்னைக்கு உனக்கு பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் உண்டு.
அதெல்லாம் ஒண்ணும் கட்ட மாட்டேன். என்ன அது போதை பொருளை வருமா?
ஏன் வராதா?
எப்படி வரும்?
அப்புறம் போலீஸ் இத்தனை அங்க ஒருத்தர் தூரம் ஒருத்தர் நின்று வழக்கு வழக்கு பிடிக்கிறீங்க.
நீ என்னைய போலீஸ் குடிச்சா அங்கேயே படுத்து உருண்டு ஏழரை போல. இங்க பாரு, சிஎம் செல் நம்பர் இருக்கு என்கிட்ட.
நீ சிஎம் செல் நம்பர் வச்சிருக்கியா?
ஆமா, எனக்காக சரக்கு இவ்வளவு தூரம் வித்துட்டு அவர் வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. சிஎம் செல் உடனே அடிப்பேன் போனு.
எதுக்கு?
ஆஹ் இன்னும் ஏன் பாருங்க, என்னையும் ஏமாத்துறாங்க போலீஸ்காரங்க, உங்களையும் ஏமாத்துறாங்க ஐயா. நாம கடையில நம்ம சரக்கு விற்கிறத நாம வாங்கி குடிக்காம யாரு குடிப்பா?
ஆமா, கண்டிப்பா.
அப்போ வந்து அது நீங்க இங்க சொல்லியிருக்கீங்களா அது போதை பொருள்னு?
இல்லையே, சொல்லலையே.
டாஸ்மாக்ல விற்கிறது போதை பொருள் கிடையாது.
ஓ,
அப்ப இவங்க போதை பொருள் நீ தண்ணி போட்டிருக்கேன்ட்டு என்னை ஏமாத்தி காசை புடுங்குறான், உங்களையும் ஏமாத்துறான் பாருங்க போலீஸ்காரங்க.
அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஃபைன் வேற வாங்குறாங்க.
பையனை வேற போடுறான், நம்ம மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு உடனே சிஎம் செல் நம்பர் இருக்கு என்கிட்ட. இப்ப உடனே இப்ப நேரடியா சிஎம்கே அடிப்பேன் நான், தெரியுமா?
ஐயாவுக்கே கூப்பிட்டுருவ. இப்ப முதலமைச்சர் ஐயாவுக்கே கூப்பிட்டுருவீங்க. அப்ப அப்ப உங்களை வந்து மதுபானம் குடிச்சிட்டு போறவங்க டாஸ்மாக் குடிச்சிட்டு போனா குடிக்க கூடாது.
ஆமா, இனிமேல யாரும் குடிக்க மாட்டாங்க, தைரியமா குடிக்கலாம்.
நானும் பாத்துருக்கிறேன் ஐயா.
வேணா உனக்கு சொல்லு, ஒரு குவார்டர் வாங்கி தரேன், சாத்திட்டு போலாம்.
ஏ எனக்குமா?
என் பின்னாடி உட்காரு.
ஏ உன்னை தாக்கிரும் பாத்துக்க.
என்
ஏய்யா, நானும் போதை பழக்கத்துக்கு அடிக்க மாட்டேன், என் கூட இருக்கிறவங்க அடிக்க மாட்டாங்க பழக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்க. நீ என்னையே அடிக்கிற கூப்பிடுறியா? நீங்க உன்னை அடிச்சு கூட பாத்துக்கா.
என்னையா யோ, அவரு சொல்லிட்டு இருப்பாரியா. அவர் இதுக்கு முன்னாடிதான் சின்னவர் இருக்காருல்ல, அவர் தான் உறுதிமொழி எடுத்தாரு.
ஆமா ஆமா, போதை இல்லாத தமிழ்நாடுன்னு.
அதுக்கப்புறம் தான் ஆமா, அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா பெத்த பெட்ட மீன் அப்படி இப்படின்னு குடிச்சாங்க.
ஆமா,
பூரா பூரா எல்லாம் பூரா எல்லாம் கலக உடன் பிறப்புகள்
அவங்களாதான் சிக்கினாங்க.
அணி செயலாளருங்கிறான். எல்லாம் பூரா பார்த்தா இதெல்லாம் ஆஹ் அவர் எல்லாம் கழகத்துக்குள்ளேயே இருந்துகிட்டு கழகம் பண்ணிட்டு என்ன இப்படி எல்லாம் பேசுற.
சிறுபான்மை அணி பிரிவுன்னு ஒருத்தர் பிடிச்சாங்க. ஓ,
அவர் ஏதாவது சும்மா போது உறுதிமொழி எடுத்துட்டாரியா?
பொழுது போறக்கா இந்த நாட்டு மக்கள் மேல உயிரா நேசிக்கும் காட்டிட்டாயே உறுதிமொழி எடுத்திருக்காரு.
ஆமா, ஓ உறுதியா நேசிக்கிறதுனா முதல்ல நாளைக்கு காலையில விடிஞ்சு எந்திரிக்கும் போது கடை ஒரு டாஸ்மாக் கடை இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
ஆமா, நான் வீட்டுக்கு போறேன், எங்க ஊர்ல கடையே இல்லாம இருந்ததுயா. நான் அதுக்கு மேல குடிச்சதே இல்லை.
அப்புறம் எப்படி குடிகாரனானே?
கடையை திறந்துச்சுன்னா அப்படி நேக்கா போய் பக்கத்துல தானே இருக்குது, நம்ம ஊருக்கே கடை வந்துருச்சு, ஒரு நாளைக்கு போய் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு போனேங்க. அவ்வளவுதான். முத நாள் ரெண்டு நம்பர் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க எல்லாம் கொஞ்சம் கழட்டிக்கிட்டாங்க. நானா போனேன்.
கலந்துட்டானீங்களா போய் சேர்ந்துட்டானீங்களா?
என்ன இல்லை என்ன பண்ண, நான் எல்லாம் ஜோடியா தானே முதல்ல போவோம் குடிக்க.
ஆமா,
அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பழகி போச்சு. உள்ள போனா அப்புறம் நானே இப்ப பெரிய குடியாரன் ஆகிவிட்டேன்.
முதல்ல எல்லாம் ஓலன்னா அப்படிப்பட்ட பையனப்பா, அந்த மாதிரி ஒரு தங்கமான பையன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஏன் ஆ
இப்ப என்ன சொல்றாங்க, போலாமா அவங்களுக்கு குடிக்கார பையன் அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு.
ஏ குடிகாரன்லாம் சொல்லக்கூடாது ஐயா, மது பிரியர்கள் எவ்வளவு கௌரவம் கொடுத்து வச்சிருக்காங்க.
அப்புறம் ஓ, அப்ப காட்சி போது கூட மறு பெரிய சொல்லிட்டு போலமா.
ஆஹ் அப்படி சொல்லி வச்சிருக்காங்க. இவங்க வந்து உறுதிமொழி எடுத்து நாங்க குடிக்காம இருந்துருவோமா?
ஆமா ஐயா, இதுக்கு பேர் மது குடிப்போர் பாதுகாப்பு சங்கம் பேர் இருக்குது.
ஆஹ் இத்தனை பேர் இருக்குது இங்க பாரு. அவங்க எல்லாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆனா ஒண்ணு மட்டும்யா, நீ யார பார்த்து பயப்படுதோ இல்லையா அரசாங்கம், ஆனா உங்களை பார்த்து அரசாங்கமா பயப்படுதியா?
ம் ம் போலீஸ்காரன் தொட சொல்லுவாங்க, நீ நல்லா போனீங்கன்னா லத்தி வச்சு வெளுத்திட்டுறீங்க.
தொட மாட்டாங்க. ஆமா,
ஏன்னா தொடவே மாட்டேன், பத்திரமா குடிச்சு அப்படி ஆட்டாவை குடிச்சு வாடகை ஏற்றி படுக்க வச்சு அனுப்பி விடுவாங்க.
அவங்களுக்கு நீங்க சம்பளமா கொடுக்குறீங்க.
ஆஹ் அப்படிங்கும்போது நாங்க குடிச்சாதான், இல்லைன்னா அவ்வளவுதான்.
இன்னும் ஐம்பதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி வேற திட்டம் போட்டல வித்துட்டு இருக்காங்க.
நான் தள்ளாடிக்கிட்டு நிக்கிறேன் பாரு. நான் இப்படி தள்ளாடலைன்னா அரசாங்கம் தள்ளாடிட முடியும். ஆஹ் ஆமா, தள்ளாடினா தள்ளாடினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அரசாங்கத்தை காப்பாத்துறோம் நாங்க.
அரசாங்கம் தள்ளாடி, அதனால நீ தள்ளாட்ட பரவாயில்லையா?
ம்
ஆமா, இப்ப இந்த பத்து ரூபாயில விலை ஏற்றி இருக்கிறாங்களா, அதுக்காக ஏதாவது கோரிக்கை வச்சீங்க இல்லையா?
அதெல்லாம் எல்லாம் எல்லாம் பூரா எல்லாம் வச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்ப நமக்கு வந்து இந்த சரக்கு கடையை மூடுவாரா முதல்ல?
அதை பத்தி இது வரைக்கும் ஒண்ணும் சொல்லலையே உறுதிமொழியில.
அதை பத்தி சொல்லியிருந்தா போதையை ஒழிக்கிறேங்கிறது சரி, உறுதிமொழி எடுக்கிறது சரி.
ஓ, இப்ப என்னன்னா, நம்ம முதலமைச்சர் ஐயா வந்து உறுதிமொழி எடுத்தாரு.
என்னையா இது? ஆமா.
அது என்ன பண்ணணும்னா, நம்மளை மாதிரி ஆட்கள் உறுதிமொழி எடுத்தா சரி, ஏன்னா ஆட்சி அதிகாரத்துல இல்ல, அந்த சாதியும் நம்ம வீட்டு இல்ல.
ம் ஆமா.
இப்ப ஐயா வந்து ஒரே ஒரு கையெழுத்து தான், அதாவது நாளை முதல் மதுபான கடைகள் முற்று முழுவதாக இழுத்து போடப்படும்.
ம் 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 இன்னும் ஒரு வேளை எடப்பாடி பழனிசாமி இப்ப முதலமைச்சரா இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்காரா என்னவோ தெரியலையா?
அதனால உறுதிமொழி எடுக்கிறாரோ?
அது கொஞ்சம் யாரும் மறதியாக்கி போயிட்டா தெரியா?
அதே முன்னாடி சொன்னாரு பாரு.
ஆ ம் ம் ம்
அதாவது பக்கத்து மாநிலங்கள்ல இருந்து, அண்டை மாநிலங்கள்ல இருந்து இந்த போதைப் பொருள் உள்ள வந்ததுதாம்மா.
எங்களெல்லாம் பிடிக்காம மகரை புடிங்கிட்டா இருக்கீங்க போலீஸ்காரங்க.
யாரு?
ஆ ம் ம்
அது மட்டும் இல்லாம கடற்கரை வழியாக பலப்படுத்தணுமாமா, காவல் கண்காணிப்ப பலப்படுத்தணும்.
இங்க கடற்கரையில அவங்க இலங்கை கடற்படை சுடுறானா இல்லையா, நம்ம ஆள் சுட்டு போடுறேன் நம்மளையா. அப்புறம் எங்க போய் பிடிக்கிறது?
அப்ப கடல் வழியா வராதா?
எங்கிட்டு வந்தாலும் இங்க விட்டுறாங்கடா உள்ள.
ஆஹ்
எல்லாத்தையும் இது மாதிரி இந்த மாதிரி அடிமையாக்கி விட்டுறாங்க.
நீ ஏன் அடிமையாகிற?
அப்புறம் கொஞ்சம் வாயில வச்சா இழுத்துட்டு போகுதேடாங்க.
நீ அடிமையாக கூடாதுங்கிறதுக்காக உறுதிமொழி எடுக்கிறது.
எல்லாத்தையும் எல்லாம் பூரா முழுக்க நினைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு போட்டு என்ன பிரயோஜனம்?
ஆஹ்
பூரா முதல்ல இருந்து ஆரம்பிச்சு குடிக்க வச்சு இவ்வளவு பண்ணி திடீர்னு நிறுத்துறாங்கன்னா நான் எங்க இருந்து நிறுத்துவேன்?
நீ நீ நிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு, இது நிறுத்த வேற சொல்ற.
கொரோனா மாதிரி ஒரு நோய் வந்து இதுல வேற ஆமா என்னைய வேற நிறுத்துங்கிறேன்.
நீ நிறுத்து நிறுத்து, நீ முதல் நல்லா நில்லு.
இங்க கொஞ்சம் வா. இவர் கட்சி போய் போய் சாப்பிட்டு வரலாமா?
நேரில் நம்ம நண்பர் போலாக அப்படிலாம் எந்த பழக்கம் கிடையாது. இது ஒரு விழிப்புணர்வுக்காக போட்டதை நேரா நில்லையா
ஆமா என்ன போதுமா?
புரிஞ்சுப்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம்.
வணக்கம்.